நம்ம சேனலை பார்க்க அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. சிவாஜி சார் இப்போ ஒரு படத்தில் நடிக்க போறார் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணமாக எது இருக்கும்னா அந்த படத்துடைய கதை மட்டும்தான். தாம் நடிக்கக்கூடிய இந்த ஒரு படத்துடைய கதை தனக்கு சரியான கதையா, இந்த படத்தில் இருக்கக்கூடிய தனக்கான கதாபாத்திரம் பயங்கரமாக பேசப்படும் அப்படின்னு சொல்லி இவ்வளோ விஷயங்களை பார்த்து தான் ஒரு படத்தில் சிவாஜி சார் கமிட்டே வந்து ஆவார். ஆனால் இயக்குனர் மேலே இருந்த நம்பிக்கையை மட்டுமே மையமாக வச்சு ஒரு படத்தில் கதையே கேட்காம சிவாஜி சார் கமிட்டாக வந்து ஆகிறாரு. ஆனால் அங்கே நடந்த ட்விஸ்ட் என்னன்னா, ஃபர்ஸ்ட் நாள் ஷூட்டிங்லேயே அங்கே வந்து படப்பிடிப்பில் இயக்குனர் ஒரு பயங்கரமான அதிர்ச்சியை வந்து சிவாஜி சாருக்கு கொடுத்துருக்காரு. அப்படி அந்த படப்பிடிப்பில் என்னதான் நடந்துச்சு, எந்த படம் அது, ஒருவேளை சிவாஜி சார் இந்த படத்தில் கதையே கேட்காம செலக்ட் ஆனது தவறான முடிவாக போயிடுச்சா, என்னதான் நடந்துச்சு, சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஒரு படம் நான் வந்து அந்த படத்துடைய பெயர் என்ன அப்படின்றத சொல்ல வந்து விரும்பலை, அதை லாஸ்ட்டு சொல்கிறேன். ஆனால் அந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் வெளிவந்த ஒரு படம். இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோல் வந்து இருந்திருக்கு. ஸோ அந்த ரோலில் சிவாஜி சார் நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இயக்குனர் ஆசைப்பட்டிருக்காரு. அப்போ சிவாஜி சாரோட வீட்டில் போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அந்த டைமில் சிவாஜி சார் மலேசியாவில் இருந்திருக்காரு. அங்கே வந்து சிவாஜி சாரோட தம்பி சண்முகம் வந்து இருந்திருக்காரு. அவர்கிட்ட போய் கேட்டிருக்காரு. கேட்ட உடனே இருங்க நான் அண்ணன்ட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவாஜி சார்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருக்காரு. கேட்ட உடனே சிவாஜி சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓ அந்த இயக்குனரா, அவருடைய படம்னாலே நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சிவாஜி சார் சொல்லியிருக்காரு. அதுக்கடுத்து கதை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு மலையாள படத்துடைய கதை அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டவுடனே சிவாஜி சார், ஓ மலையாள படத்துடைய கதையா, அப்போ சூப்பராக தான் இருக்கும், மலையாள படங்கள் கூட இப்போ நல்லா தான் இருக்குது, சரி ஓகே நான் இந்த படத்தை நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிவாஜி சார் ஒப்புக்கொண்டாராம். அதுக்கப்புறம் சிவாஜி சார் நடிக்கிறதுக்கு டேட்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே மலேசியாவிலிருந்து சென்னைக்கு வந்து காலையில் அஞ்சு மணிக்கு வந்திருக்காரு. வந்ததுக்கப்புறமா வீட்டில் போய் குளிச்சுட்டு ஏழு மணிக்கு படப்பிடிப்பு தளத்துக்கு வந்து சிவாஜி சார் வந்திருக்காரு. வந்ததுனால ரொம்பவே டயர்டாக வந்து இருந்திருக்காரு. டயர்டாக இருந்தோடனே நான் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன், நீங்கள் அப்படியே மேக்கப் போடுங்க அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருந்த அசிஸ்டன்ஸ்ட்டை சொல்லியிருக்காரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சிவாஜி சார் கொஞ்சமாக அப்படி கண் அசர்றாரு. அப்படியே அவங்க மேக்கப் போடுறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து இயக்குனரும் ஷார்ட் ஓகே ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லவும் சிவாஜி சார் கண்ணை திறக்கிறாரு. திறந்து கண்ணாடியை பார்த்தா, என்னையா இந்த படத்தில் நான் முஸ்லீமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு இயக்குனர் ஆமாம் முஸ்லீம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சரி ஓகே ஃபர்ஸ்ட் சீன் என்ன அப்படின்னு சொல்லி சிவாஜி சார் கேட்கும்போது அதுக்கு இயக்குனர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஒருத்தர் வந்து இறந்து இருப்பார், நீங்கள் அவர் கிட்ட போய் அழணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதை கேட்ட சிவாஜி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, யோ என்னையா முத நாளே ஒரு இலவு சீனாக எடுக்கிற அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. இப்படி என்னதான் சொன்னாலுமே அந்த ஒரு சீனில் வந்து சிறப்பாக நடிச்சு கொடுத்துட்டாரு. இப்போ அந்த படம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல வெளியான எழுதாத சட்டங்கள் திரைப்படம். இந்த படத்தில் ஜெயசங்கர், நம்பியார், பிரபு சார், ஸ்ரீவித்யா, நளினி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தில் தாங்க சிவாஜி சார் கதையே கேட்காம நடிச்சிருக்காரு. இப்போ நான் பார்த்த விஷயம் என்ன அப்படின்னா, அவர் கதையே கேட்காம நடிச்சிருந்தாலுமே இப்போ ஃபர்ஸ்ட் நாள் ஷூட்டிங்கில் அவருக்கு கொடுக்கப்பட்ட இந்த சீனில் வந்து சிவாஜி சார் நடிச்சிருக்காரு. பட் ஆச்சரியப்பட்டாலுமே அதை வந்து ஈஸியாக நடிச்சு கொடுத்துருக்காரு அப்படின்றது தான் யதார்த்தமான ஒரு விஷயம். இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வந்து சிவாஜி சாரோட லைஃப்பில் வந்து நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றி படம் தான், அதுவுமே ஒரு சிறப்பான விஷயம்தான். இப்படிப்பட்ட இந்த ஒரு படத்தை பற்றியும் சிவாஜி சாருக்கு நடந்த இந்த ஒரு சம்பவத்தை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். ஒரு மிகப்பெரிய நடிகருக்கு கதையை கேட்டு நடிக்கிறது அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் அப்படி இருந்தாலுமே அந்த டைமில் ஒரு இயக்குனரை நம்பி கதையே கேட்காம இந்த ஒரு படத்தை நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் பெரிய விஷயம். இதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நடிகர் திலகத்துடைய பிறந்தநாள் இன்னும் இரண்டு நாட்களில் வந்து வர வந்து போகுது. ஸோ அதுக்கான சிறப்பு நிகழ்ச்சிகள் நம்மளுடைய ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலில் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வந்து இருக்குது. அந்த நம்பரை சேவ் பண்ணி மெசேஜ் வந்து பண்ணுங்கள். சரி, ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.